தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம். உன் பெயரை சிறப்புறச் செய்வேன். ஆண்டவரே, நீர் இவர்களை ஆசீர்வதியும், நீர் இவர்களை ஆசீர்வதியும். தயவாய் உம்முடைய வல்லமை இவர்கள் மீது இறங்கி வருவதாக. உன் பெயரை நான் சிறப்புறச் செய்வேன் என்று சொன்னவர் உமது பெயர் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இயேசு என்கிற உம்முடைய நாமத்தினால் வெளிப்பட்டு இவர்கள் துக்கம், அவமானம், நிந்தைகளின் பெயர்கள் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடக்க நூல் 12:2, உன் பெயரை சிறப்புறச் செய்வேன் என்றவர் உங்கள் பெயரை ஆசிமொழியாய் மாற்றுவார். God bless you. மரியே வாழ்க.